வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட். நம்ம ALP ஜோதிடத்தில் வந்து சந்திரனை வச்சு பலன் பார்க்கறது, சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் எப்படி இருந்ததுன்னா அவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் ஒரு நண்பர் கேட்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ALP ஜோதிடத்தில் சந்திரனை பார்க்கணுன்னா AkshayaLagnam எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக சிலருக்கு வந்து உத்தர நட்சத்திரம் போயின்னு இருக்குது, பிறந்த நட்சத்திரம் அவங்களுக்கு உத்தர நட்சத்திரம் முதல் பாதமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தற்போது ALP லக்னம்ங்கிறது அவங்களுக்கு என்னவாக இருக்குதுன்னா ரிஷப லக்னமாக இருக்குது. அந்த ரிஷப லக்னத்தில் ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதம் ஒருத்தங்களுக்கு போயின்னு இருக்குது. அப்போ அடுத்து வரக்கூடிய ஒரு 4 ஆண்டு காலங்கள் அப்படிங்கிறது இந்த ரோகிணி நட்சத்திரம் போகக்கூடிய 4 ஆண்டு காலங்கள் அந்த ஜாதகருக்கு மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அவரால் ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். எதை செஞ்சாலுமே அந்த குறிப்பிட்ட கால அளவு அப்படிங்கிறது பண்ண முடியாது. அதுமாதிரி தன்னுடைய சிந்தனைகள் வந்து நிறைய விரயம் அப்படிங்கிறது அந்த ஜாதகர் செய்வார். இது வந்து என்ன செஞ்சாலும் லாஸ்ன்னு சொல்லுவோம், திட்டமிடுதல் இல்லாமல் செய்கிறதுன்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு தன்மையை இந்த ஜாதகருக்கு சந்திரன் கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பார். சரி, இதே ALP லக்னம் ஒருத்தங்களுக்கு கன்னியா லக்னமாக இருந்து அவங்களுக்கு ஹஸ்த நட்சத்திரம் போயின்னு இருக்குது முதல் பாதமாக அப்படின்னா கன்னியா லக்னம் ஹஸ்த லக்னம் ALP லக்னம் போகும்போது இந்த ஹஸ்த நட்சத்திரம் முதல் பாதம் செல்லக்கூடிய அந்த 4 வருஷம் 5 மாதம் 10 நாள் ஜாதகருக்கு என்ன பண்ணால் ஒரு சித்த பிரம்மைன்னு சொல்லலாம். எதை எடுத்தாலுமே தெளிவுங்கிறது இருக்காது, ஒரு முடிவே எடுக்க முடியாது. ஒரு டூர் போகிறோம், ஒரு புனித பயணம் போகிறோம், எங்கே ட்ராவல் பண்ணுறோன்னாலுமே அவருடைய குறிக்கோள் அப்படிங்கிறது தவறாகத்தான் இருக்கும். தான் என்ன திட்டமிட்டாலுமே அதுக்காக செலவு பண்ணுறது அது வந்து ஒழுங்காக நடக்காது அப்படிங்கிறதே சொல்லலாம். இது குழந்தைகளுடைய அவங்களுடைய ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப தப்பாக இருக்கும். என் குழந்தைகள் இந்த கல்வி படிப்பாங்க, என் குழந்தைகளுடைய நிலைங்கிறது இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு முடிவெடுத்து ஒரு திட்டமிட்டாங்கன்னா அதில் கண்டிப்பாக அங்கே மாற்றம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தான் யார் அப்படிங்கிறத உணராத ஒரு காலங்களாக இருக்கும். என்னோட குறிக்கோள் என்னன்னு தெரியாது, என்னுடைய திட்டமிடுதல் என்கிறது எனக்கு தெரியாது, நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிற வெல் பிளானிங்னு சொல்லுவோம். அது டோட்டலாக ALP லக்னம் கன்னியா லக்னம் செல்லக்கூடிய, அதுவும் ஹஸ்த நட்சத்திரம் செல்லக்கூடிய காலங்களில் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. சரி, இதே ஒருத்தங்களுக்கு வந்து மகர லக்னமாக இருக்குது, ALP லக்னம், திருவோண நட்சத்திரம் போயின்னு இருக்குது. இந்த எதிரி யாரு, நண்பன் யாரு, எதிரிக்காக நம்ம என்ன செய்யணும், ஒருத்தன் வந்து நல்லவனா கெட்டவனான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவனை அரவணைத்து போகக்கூடிய தன்மை அவருக்கு இருக்குமானா இருக்கும். அவரால் தான் கடன் படணும்னு இருக்கும், அவரால் தான் பிரச்சனை வரும்னு இருக்கும். சிலருக்கு இந்த கணவன் மனைவிக்கு பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படும், தான் கிடையாது அதற்கு காரணம். ஆனால் ஒரு நிகழ்வுகள்னால அந்த குறிப்பிட்ட ஒரு காலங்கள் நானே என்னுடைய குடும்பத்திற்கு, நானே என்னுடைய திருமண உறவிற்கு எதிரியாக மாறுவேன்னா கண்டிப்பாக மாறுவேன். இது வந்து இந்த சந்திரன் அவங்க ஜாதகத்துல அமர்ந்த நிலை அப்படிங்கிறது தான் சொல்லணும். இவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, ஷேர் மார்க்கெட் டோட்டலாக பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஏதாட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா தயவு செய்து உங்கள் ஜாதகத்தை அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர்கள்ட்ட போய் காமிச்சிட்டு பண்ணுவது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா அவங்க செய்யறது திட்டமில்லாத ஒரு செயலில் இறங்கி அதனால ஒரு பெரும் இழப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இந்த இழப்பு எப்போ உணரும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக திருவோண நட்சத்திரம் போகக்கூடிய நண்பர்களுக்கு அந்த 4 வருஷம் என்ன பண்ணோன்னே தெரியாது. அது எப்போ தெரியும்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து அவிட்ட நட்சத்திரம் முதல் பாதம் இரண்டாவது பாதம். நான் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், எனக்கு என்ன லாபம் கிடைச்சதுன்னு ஒரு கேள்வி வரும்போது அவருக்கு தெரியும். தன்னிலை உணர்தல் அப்படிங்கிறது அந்த அவிட்ட நட்சத்திரம் முதல் பாதத்தில் ரெண்டாம் பாதத்தில் அவருக்கு நிகழுமானா கண்டிப்பாக நிகழும். நிறைய பேர் பாருங்க, நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், ஒரு ஷேர் பண்ணேன், ஏதோ ஒன்று போட்டுட்டே இருந்தேன், எனக்கு லாபம் என்னன்னு தெரியல, எனக்கு இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் தான் இது வரும்னு உணர்ந்தேன், ஆனால் எனக்கு வரலை, போட்டதெல்லாமே நஷ்டம் அப்படிங்கிற ஒரு காலம் இந்த சந்திரனுடைய நட்சத்திர புள்ளிகள் யாருக்கெல்லாம் போகுதோ AkshayaLagnam போகும்போது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். இந்த லக்னங்கள், அதாவது இந்த ரிஷப லக்னம், கன்னியா லக்னம், மகர லக்னம், AkshayaLagnam யாருக்கெல்லாம் போகுதோ கொஞ்சம் பிஸ்னஸ் ஆனாலும் சரி, ஷேர் மார்க்கெட் ஆனாலும் சரி, எதையாட்டி செய்ய போறீங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத மாத்திரம் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய பெரும் இழப்பிற்கு நீங்கள் தான் காரணமானா கண்டிப்பாக காரணம். இதே ஒருத்தங்களுக்கு வந்து உத்திராட நட்சத்திரம் போகுது, உத்திராட நட்சத்திரம் மகர ராசியில இரண்டாவது பாதம் போகுது, அப்பதான் மகர லக்னம் ஆரம்பிச்சிருக்குது. சந்திரன் அவங்க ஜாதகத்துல எங்க இருக்கிறாருன்னா மூல நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அவருடைய பிறந்த நட்சத்திரமோ இல்லைன்னா அவருடைய நட்சத்திரம்ங்கிறது மூல நட்சத்திரத்தை பிறந்திருக்காங்கன்னா பெருசா பண்றேன்னு சொல்லிட்டு தானே கடன்ல மாட்டிப்பாரு. இல்லைன்னா அந்த நோயின் தாக்கத்தினால ஒரு இடத்துல அடைந்து கிடக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இருக்கும். இதற்கு முன்னாடி செய்த காலங்களோட பலனை இந்த 3 வருஷம் அந்த ஜாதகர் அனுபவிப்பார்னா அனுபவிப்பார். சிலர் வந்து ஊரை விட்டு ஓடி போகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பாக்கியமாகவே இருக்கும். சிலருக்கு வந்து ஒரே இடத்துல இருந்துன்னு நம்ம எங்கேயுமே வெளியில தலை காட்ட முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்த்த ஜாதகத்துல இருந்ததானா இருந்தது. ஒரு நண்பர் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர், மிகப்பெரிய பணக்காரர், தன் குழந்தைகளை கூட 4 கார்ல தினமும் ஒரு கார்ல வந்து விடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. தற்போது அவர் சென்னையில தான் இருக்கிறாரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஜாதகம். அவருக்கு கரெக்டா அந்த Dhanusu லக்னம் முடிந்து மகர லக்னம் ஆரம்பிக்கும் போது அவர் பட்ட கஷ்டம் அப்படிங்கிறது அவ்வளவு களவு. இன்றைக்கு அவருக்கு தெளிந்துதான்னா தற்போது அவருக்கு கொஞ்சம் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் போகக்கூடிய காலங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலுமே கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது தேவை. எனக்கு இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் தெரியாதுங்க, எனக்கு சாஃப்ட்வேர்ல நான் போட்டு பார்க்குறேன், என்னுடைய ALP லக்னம் தற்போது மகர லக்னமாகவோ கும்ப லக்னமாகவோ இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, அடுத்த அடி எடுத்து வைக்கணும்னா தொழிலுக்காக ஒரு முதலீடோ தொழிலுக்காக ஏதாட்டி செய்யணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ALP ஜோதிடர்களிடம் போயிட்டு உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நான் செய்யலாமா கூடாதா அப்படிங்கிறத தெரிந்து செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. பெரும் இழப்பிற்கு உங்களுடைய மனமும் உங்களுடைய சிந்தனைகளும் அப்படிங்கிறது காரணம். மனம் அப்படிங்கிறது எல்லாரும் மனசு இருக்குது, எல்லாரும் ஆசை இருக்குது. ஆசை தான் காரணம், பேராசை தான் காரணம். அந்த பேராசையின் நிகழ்வுகளால் நாளைக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால இன்னைக்கு உள்ளதை தொலைச்சிட்டு நிற்கிறவங்க நிறைய பேர். நிறைய ஜாதக பார்த்த அனுபவத்துல தான் கண்டிப்பாக சொல்கிறோம். மகர லக்னம், கும்ப லக்னம், AkshayaLagnam யாருக்கெல்லாம் போகுதோ அடுத்த அடி எடுத்து வைக்கிறதா இருந்தால் கூட கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறத மாத்திரம் புரிஞ்சுக்கோங்க. நன்றி.